Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, டாக்டர் தமிழுக்கு இன்ஜெக்ஷன் பண்ண போவார். கரெக்டாக ரூம்குள்ளே பாரதி வந்துடுவாங்க. அதனால் டாக்டர் ஒளிஞ்சுப்பாங்க, பாரதி வெளியவும் போயிடுவாங்க. அப்போ பாட்டி ஓடி வந்துட்டு, என்னாச்சு பாரதி தமிழுக்கு, ஏன் எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை, லக்ஷ்மி கிட்ட ஆதித்யாவை விட்டுட்டு நான் இங்கே வந்திருக்கேன், தமிழை போய் பார்க்கலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாரதி வந்து, தமிழுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை பாட்டி, அவளுக்கு சரியாயிடுச்சு, டாக்டர் தான் ஒரு நாள் அப்சர்வேஷனில் இருக்கணும்னு சொன்னாங்க, நம்ம போயிட்டு ஜூஸ் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பாட்டியை கூப்பிட்டுட்டு கேன்டீனுக்கு போயிட்டு அவங்க ஜூஸ் வாங்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயே எங்கள் டாக்டர் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க. அதனால் அவங்களுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். உள்ள சிஸ்டர் வந்து பார்ப்பாங்க. தமிழுக்கு இந்த மாதிரி இருக்கிறத பார்த்த உடனே டாக்டர் எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. திரும்பவும் டாக்டர் பார்த்தீங்கன்னா ஃபார்மாலிட்டிக்கு வந்து செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணிவிட்டு குழந்தைய உடனே ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அது கேட்ட பாரதி வந்து, என்னாச்சு டாக்டர், தமிழுக்கு ஒன்றுமே இல்லை, நான் இப்போ தான் கிளம்பி போகும்போது நல்லா இருந்தாலே அப்படின்னு. ஏங்க குழந்தைய கூடவே இருந்து பார்த்துக்காம எங்கெங்க போனீங்க, நீங்கள் தானே குழந்தையோட அம்மா அப்படின்னு வந்துட்டு டாக்டர் கேட்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, குழந்தை நல்லா இருந்தால் அவளுக்கு ஜூஸ் வாங்கலாம் தான் போயிட்டு வந்தேன், திடீர்னு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஐசியூவில் ஷிஃப்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க, என்னாச்சு தமிழுக்கு அப்படின்னு. அதை கேட்ட டாக்டர், என்னன்னு தெரியல, நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழை ஐசியூவில் ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. இங்கே பாரதி பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க, என்னாச்சு தமிழுக்கு தெரியவே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து பாரதி கிட்ட, நீ இந்த விஷயத்த ஆதி கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் சொல்லலை பாட்டி, அவர் முக்கியமான மீட்டிங் விஷயமா வெளியே போயிருக்காரு அப்படின்னு. இதை தானே நீ முதல்ல சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கால் பண்ணிட்டு ஆதிக்கிட்ட தமிழுக்கு ஆன பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஆதி நான் உடனே கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருப்பாங்க. இங்கே நிஷா மித்ரா ரெண்டு பேருமே ஒரு சாமியாரை போய் மீட் பண்ணுவாங்க. அப்போ சாமியார் மித்ராவை போய் பார்த்துட்டு, நீ ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்ட, நீ பண்ண தப்பு சாதாரண மனுஷங்க கூட கிடையாது, ஒரு ஆத்மாவோட பண்ணியிருக்க அப்படின்வாங்க. மித்ரா பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகி ஒன்றும் புரியாமல் அப்படியே எதுவுமே பேசாமல் இருப்பாங்க. நிஷா தான் வந்துட்டு இல்லை சாமின்னு சொல்லும்போது அவங்கள பேச சொல்லுங்க அப்படின்வாங்க. மித்ரா வந்து ஆமாம் என்ன இப்போ அதுக்கு அப்படின்னு வந்து கேட்கும்போது, நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கன்றது உனக்கு புரியவே இல்லை, உன்னோட கல்யாணம் எத்தனை வாட்டி நின்று போனது, அடுத்தவங்களுக்கு சொந்தமான ஒருத்தரை நீ ஆசைப்பட்டாலும் நீ நடக்கவே நடக்காது அப்படின்வாங்க. அதுக்கிட்ட அப்படியே ஷாக் ஆகிட்டு நிஷா வந்துட்டு சாமியார்கிட்ட, இவளுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு ஏற்பாடெலாம் பண்ணோம், ஆனால் அது தடங்கலான விஷயம் எல்லாமே உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட சாமியார் வந்து, அது எனக்கு தெரியும், ஆனால் இது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, நீ வேணும்னா கிளம்பி காஞ்சிபுரம் போய் பாரு அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே மித்ரா வந்துட்டு, என்ன நீங்கள் ஏற்கனவே அரசல் புரசலாக கேள்விப்பட்ட விஷயம் எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்களா ஏதோ ஒரு கதை சொல்லிட்டு இருக்கீங்களா, நீங்கள் என்கிட்ட இருந்து பணம் எதனா எதிர்பார்க்குறீங்கன்னா அதை சொல்லுங்கள், தேவையில்லாத என் விஷயத்தில் தலையிடாதீங்க, எனக்கு என்ன பண்ணணுன்றது நல்லாவே தெரியும், அதுவும் இல்லாமல் ஆதி எனக்கு சொந்தமானவன், அவனை எப்படி எனக்கு சொந்தமாக்கிக்கணுன்ற விஷயமும் எனக்கு தெரியும், நீங்கள் தேவையில்லாமல் எதையும் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வெளியே வந்துடுவாங்க.
அப்போ நிஷா போயிட்டு மித்ரா கிட்டே, ஏய் அந்த சாமியார் சொன்னது ஏதோ எனக்கு சரியாக தாண்டி படுது, நம்ம உடனே காஞ்சிபுரம் கிளம்பி போகலாம், ஏன்னா நீ சொல்லி நிறைய விஷயம் நான் பண்ணியிருக்கேன், தயவு செஞ்சு இந்த ஒரு வாட்டி என்னோட பேச்சு கேளு, ஏன்னா பாரதிக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் வேலை செஞ்சாங்கல்ல, அவங்க கூட பாரதி காஞ்சிபுரத்துலேருந்து வந்ததாக தான் சொன்னாங்க, நம்ம காஞ்சிபுரம் போனால் என்ன ஏதுன்ற விஷயம் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும், ப்ளீஸ் வா போகலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட மித்ராவும் ஓகே சொல்லிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆதி ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. பாரதி கிட்ட என்னாச்சுன்னு கேட்பாங்க. பாரதியும் நடந்த எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஏனுங்க தமிழ் நல்லா தானங்க இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் தமிழ் நல்லா தான் இருக்குன்னு டாக்டரும் சொன்னாங்க, ஆனால் ஹார்ட்டில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, ஒரு நாள் அப்சர்வேஷனில் இருந்தால் மட்டும் போதும் தான் சொன்னாங்க, அதை நம்பி தான் நானும் சரின்னு சொன்னேன், ஆனால் இப்போ என்னன்னு தெரியவே இல்லை, திடீர்னு வந்து தமிழுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை ஆதி, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதியும் வந்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது டாக்டர் வெளியே வருவாங்க. என்ன ஆச்சுன்னு விசாரிக்கும் போது, எங்க ஏற்கனவே குழந்தைக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னேன்ல, இப்போ என்னன்றதை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படின்வாங்க. உடனே ஆதி வந்து இல்லையே அவங்களுக்கு சரியாயிடுச்சுன்னு தானே சொன்னாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட டாக்டர், டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் சொன்னதுங்க, இப்போ ரிப்போர்ட்ஸ் வந்துடுச்சு, அதனால் என்ன ப்ராப்ளம்ன்றத பார்த்துட்ருக்கோம், அதுவும் இல்லாமல் டீன் வருவாங்க, அவங்க வந்ததுக்கப்புறம் என்னன்றதை செக் பண்ணுவாங்க, இருந்தாலும் கிரிட்டிக்கல் மாதிரி தாங்க தோணுது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதை கேட்ட உடனே பாரதி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே ஆதித்யாவுக்கு இந்த பிரச்சனை இருந்தப்போ டாக்டருங்கெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிக்கலான்ற மாதிரி சொன்னாங்க, இப்போ இவளுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு தெரியவே இல்லைன்னு சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. ஆதிதான் பாரதியை சமாதானப்படுத்துவாங்க. தமிழுக்கு எதுவுமே ஆகாது, நல்லபடியாக வந்துருவான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே டீனை கூப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் உள்ளே போவாங்க. இருக்க ரெண்டு சிஸ்டரையும் வெளியே அனுப்பிட்டு கூட இருக்க டாக்டர்கிட்ட எந்த ஒரு ப்ராப்ளம் டவுட் எதுவுமே வரல, ஏன்னா அங்கே மினிஸ்டரோட பொண்ணை எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்கன்றது தெரிய வந்துடுச்சு, அதனால இப்போ நம்ம இந்த இன்ஜெக்ஷனை போட்டால் இந்த இதயம் கொஞ்ச நேரத்துக்கு நின்றுடும், நம்ம என்ன பண்ணுறோம் மார்ச்சுரிக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அந்த குழந்தைய அங்கேருந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் அங்கே அந்த இன்ஜெக்ஷனை போட்டு இதையும் எப்பவும் போல் நம்ம பண்ணி சரி பண்ணிடணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட டாக்டரும் எப்பவுமே பெரியவங்களுக்கு பண்ணுறது தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை டாக்டர் அப்படின்வாங்க. சரி இந்த இன்ஜெக்ஷனை போடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜெக்ஷனை தமிழுக்கு போடுவாங்க. இங்கே ஆதி தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு புறையேறும். இப்படி.